கோலா குபு பாருவில் இடைத்தேர்தல் போது பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பு தேர்தல் விதிமீறலாக இருக்கலாம், பெர்சே எச்சரிக்கை. சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள கோலா குபு பாருவில் இடைத்தேர்தல் நடைபெறும் வேளையில் நோன்பு பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பு தேர்தல் விதிமீறலாக இருக்கலாம் என்று பெர்சே எனப்படும் தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்தது. கோலா குபு பாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் மே பதினோராம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நாளை கோலா குபு பாருவில் மாபெரும் அளவில் ஒரு நோன்பு பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பு நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த திறந்த இல்ல உபசரிப்பு தேர்தல் குற்றச்சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கை மீறுவதாக பெர்சே எச்சரிக்கை விடுத்துள்ளது. கோலா குபு பாரு இடைத்தேர்தல் வேட்புமனு செய்யும் தினத்தன்று நடைபெறும் இந்த நிகழ்வில் விருந்து, பெருள் அன்பளிப்பாக பணம் வழங்குதல் போன்ற நடவடிக்கைகள் இடம்பெறும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு மேலும் தெரிவித்துள்ளது.